tiruvannamalai மாவட்டம் தண்டாரம்பட்டு கிராமத்தில் அட்டகாசம் செய்து வந்த 6 காட்டு யானைகளில் எஞ்சியிருந்த 4 காட்டு யானைகளையும் ஆபரேஷன் மலை திட்டத்தின் கீழ் வனத்துறையினர் நேற்று இரவு வெற்றிகரமாக பிடித்தனர். கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் யானைகளுக்கு மயக்க ஊசி போட்டு வனத்துறையினர் சாமர்த்தியமாக பிடித்தனர். தண்டாரம்பட்டு ராவந்தவாடி வனப்பகுதியில் முகாமிட்டுள்ள 6 காட்டு யானைகள் ஊருக்குள் புகுந்து விளை நிலங்களை சேதப்படுத்தி வருகின்றன. இதனால் காட்டு யானைகளுக்கு மயக்க ஊசி செலுத்தி கும்கி யானைகள் உதவியுடன் பிடிக்க வனத்துறையினர் முயற்சி மேற்கொண்டனர். அதன்படி நேற்று முன்தினம் 2 யானைகளை மயக்க ஊசி போட்டு வனத்துறையினர் பிடித்தனர். மீதமுள்ள 4 யானைகளையும் பிடிக்க நேற்று தொடர்ந்து முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. இதனைத் தொடர்ந்து காலை ஒரு யானையும் மாலை ஒரு யானையும் பிடிக்கப்பட்டன. இந்நிலையில் மீதமுள்ள 2 யானைகளும் நேற்று இரவு உணவருந்த வந்தபோது துப்பாக்கி மூலம் மயக்க ஊசி போட்டு பிடித்தனர்.
இந்த ஜவ்வாது மலைப்பகுதியிலே கடந்த பல வருடங்களாக சுற்றித் திரிகின்ற அந்த காட்டு யானைகளால் கடந்த சில வருடங்களாக விவசாயிகள் பெரும் தொல்லைக்கு ஆளாகின்றார்கள். அவர்களிடம் பயிர் சேதம், உயிர் சேதங்கள் ஏற்படுகின்றன. இதனை உடனடியாக போக்குகின்ற வகையிலே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஒரு அரசாணை வெளியிட்டு இந்த காட்டு யானைகளை மயக்க ஊசி மூலமாக பிடித்து யானைகள் முகாமிற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று ஆணையிட்டுள்ளார்கள். அந்த ஆணையின்படி பிடிக்கப்பட்ட யானைகள் ஒவ்வொன்றாக யானைகள் முகாமிற்கு முதுமலைக்கும் ஆனைமலைக்கும் அனுப்பப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
tiruvannamalai, விழுப்புரம் பகுதிகளில் பிடிக்கப்பட்ட காட்டு யானைகள் ஆனைமலை மற்றும் டாப்சிலிப் பகுதிக்கு கொண்டு செல்லப்பட உள்ளன.
இதுக்கப்புறம் இங்கே ட்ரைனிங் கொடுப்பாங்க இந்த யானைக்கு. நம்ம மகாவத் காவடி வருஷம் வருஷம் ட்ரைனிங் கொடுத்தே இருக்காங்க. அவருக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பிரகாரம் அவருக்கு சாப்பாடு எப்படி எந்த டோஸில் கொடுப்பாங்க, எத்தனை நாளில் என்னென்ன சாப்பாடு கொடுப்பாங்க, என்ன எப்போ தண்ணி கொடுப்பாங்க, அதெல்லாம் ஒரு ஷெடியூல் இருக்குது.